ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا وسيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد نحن ن من ونحت أدي أرنابندرال <سؤال> الله أذري محمد رسول الله صلى الله عليه وسلم ماوركيل الله أذري الناتا تال الله أذري ودبيال معرج أذري فعين الله أذربي البلا لغناذي فضي سورة لسراب أذريه ونرادو الله أذربي سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير الله أذربي الله ميحب رسول تمارا بن அவன் தன் அடியாரை பைத்துல் பைத்துல் இருந்து அதாவது மக்காவி கபாவில் இருந்து பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிது வரை அல்லாஹ் அழைத்து சென்றான் அல்லாஹ் மஸ்ஜிது உல் அக்கசாவுடைய சுற்றலைகளை அல்லாஹ் வறக்க செய்திருக்கிறார் என்னுடைய அட்டாட்சிகளை அவருக்கு நான் காமிப்பதற்காக அல்லாஹ் இந்த பயணத்தை அல்லாஹ் அமைத்தான் நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் யாவற்றையும் கேட்பவனாகவும் யாவற்றையும் பார்ப்பவனாகவும் அல்லாஹ் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புலாலும் என்னுடைய புத்தகம் ஆடலை குறிப்பிடுகிறார் கண்ணியத்துக்குரியவர்கள் இந்த மகாராஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்லா சொல்ல அலிஹ் வல்லம் அவர்களை அல்லாஹ் ஒரே ஒரே இரவிலே மக்காவில் இருந்து அல்லாஹ் பைத்துல் முகத்தசிற்கு அழைத்துச் சென்று அங்கிருந்த அல்லாஹ் ஜிபிலி அலஹிஸ் வசலாம் அவர்களோடு அவர்களோடு ஏழு வானங்களுக்கு அல்ல அழைத்து சென்றார் ஏழு வானங்களையும் கடந்த அல்லாஹு ஆலமீனை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் அலஹி வசலாம் அவர்கள் அல்லாஹுவை சந்தித்தார்கள் அல்லாஹுடத்திலே உரையாடினார்கள் அல்லாஹு அப்பாலின் கடமையாக்கி ஐந்து வக்து கடமை அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல்ல்லா சொல்லல்லாஹ் வலிகிவசல்லம் அவர்கள் இந்த மேராஜுடைய பயணத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டு இந்த பூமிக்கு வந்தடைந்தார்கள் மிக விரிவான செய்திகள் கண்ணியத்துக்குரியவர்களே ஆனால் இன்றை நாம் பார்க்க இருக்கின்ற இந்த முக்கியமான தகவல் என்னவென்றால் இந்த மேராஜுடைய பயணம் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லு வலை வசல்லம் அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பது உண்மை அல்லாஹுடைய தூதரை அல்லாஹ் மியராஜுடைய பயணத்தின் போது ஏழு வானங்களுக்கு அழைத்து சென்றான் அல்லாஹ் சொர்க்கத்தை காட்டினான் நரகத்தை காட்டினான் நபிமார்களை நபிமார்களை காட்டினான் அபிமக இடத்திலே பேசினார்கள் ஆதம் அலிஸ்வாத் வசலாம் பேசினார்கள் இன்னும் பல நபிமக இடத்திலே உரையாடினார்கள் அல்லாஹ்வை சந்தித்தார்கள் அல்லாஹுவை பார்க்கவில்லை அல்லாஹ்வை சந்தித்தார்கள் அல்லஹாவை நேரடியாக பேசினார்கள் அல்லாஹ் ரபுல் அலமின் கடமைகளை கொண்டு இந்த பூமிக்கு வந்து சேர்ந்தார்கள் ஒரே இரவிலே என்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லீமுடைய உள்ளத்திலும் ஆழமாக தெளிவாக அழுத்தமாக இருந்தே ஆக வேண்டும் யார் ஒருவன் மேராஜுடைய பயணத்தை சந்தேகிக்கின்றான் அது எப்படி சாத்தியம் அது

ஏனென்றால் அல்லாஹனுடைய தூதரும் இன்று இது எந்த தினச்சலில் நடந்தது என்று குறிப்பிடவில்லை சஹாபாக்களும் அது எந்த தினத்திலும் நடந்தது என்று குறிப்பிடவில்லை குறிப்பிடப்படாத ஒரு நாள்தான் தான் கருத்து வேறுபாடுகளுக்கு இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா இந்த நாளாக இருக்குமா கருத்து வேறுபாடுகள் இந்த நாளை குறித்து வருகிறது கண்ணியத்துக்குரியவர்களே இன்று பார்க்கிறோம் இந்த மேலாடுடைய தினத்திலே முஸ்லிம்கள் அந்த இரவிலே பள்ளிகளை அலங்கரிக்கிறார்கள் மேலாடுடைய தினம் என்று ஒரு இரவை வைத்துக் கொண்டு அந்த இடத்திலே மக்களை கூட்டி பள்ளிவாசலிலே மக்களை கூட்டி பயன் நடத்துகிறார்கள் அங்கே இரவு வணக்க வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறார்கள் அன்றைய இரவிலே நோன்பு நோக்கிறார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே இது யாருடைய தீன் அல்லாஹுடைய தீன் அல்லாஹ் ரபுல் ஆலமினால் முழுமையாக்கப்பட்ட தீன் அல்யோ

அல்லாவுடைய தூதர் உங்களுக்கு வழிகாட்டி இருக்கவில்லை என்றால் பகுவரத்து அது நிராகரிக்கப்படும் என்று அல்லாவுடைய தூதர் முகமது ரசூல் சல்லாஹ் வலிவ செல்ல சொன்னார்கள் கண்ணியத்துக்கூடியவர்கள் அல்லாவுடைய தினிலே புதிது புதிதாக ஏற்படுத்தக்கூடிய வணக்க வழிபாடுகள் எல்லாம் இருந்தாலும் சரி அது எவ்வளவு கோடி நன்மையை தந்தாலும் சரி அல்லாஹ் வழிகாட்டி இருந்தால் தூதர் முகமது வழிகாட்டி இருந்தால் ஆனால் நீங்கள் யோசிக்கலாம் நாங்கள் ஆண்டுகள் ஆண்டுகளாக இந்த மேராஜுடைய தினத்தை கண்ணியப்படுத்துகிறோமே இந்த தினத்திலே நோன்பு நோக்கிறோமே பள்ளிகளிலே சென்று பள்ளிகளை செழிப்பாக்குகிறோமே பள்ளிகளிலே சென்று உறங்காமல் ஈடுபடுகிறோமே இது தவறா இது நன்மைதானே

ஒரு சிறந்த அறிஞர் கூறுகின்ற ஒரு கருத்தை சொல்கிறார் எந்த ஒரு முஸ்லிமும் மேராஜுடைய இரவை மற்ற இரவுகளை விட சிறப்பாக்க கூடாது சஹாபாக்களும் சரி தபும் சரி அந்த இரவு எப்போது ஏற்பட்டது என்று எந்த ஒரு நாளையும் குறிப்பிடவில்லை அது சிறப்பான இரவு சிறப்பான இரவு தான் ஆனால் அந்த சிறப்பான இரவுகளில் இரவில் இரவு உணக்கத்தில் ஈடுபடுவதோ நோன்பு வைப்பதோ அந்த இரவை நீங்கள் பள்ளிகளை சென்று அலங்கரிப்பதோ அல்லாஹுடைய தீனிலே அனுமதிக்கப்பட்டதில்லை என்று இமாம் இவனு கையும் ரஹமத்துல்லா இலகை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் இவனு பாசு ரஹமத்துல்லா இலகை சொல்கிறார்கள் வலுநகருடைய சரியான கருத்தின்படி இரவு எப்போது நடந்தது என்று யாருக்கும் தெரியாது அறியப்படும் மேராஜுடைய தினம் இது என்று ஒருவர் முடிவெடுத்தார் அந்த இரவிலே இப்படி வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் நோன்பை வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் கருத்தை புகுத்தி எல்லை மீறுகிறார் அல்லாவுடைய சொல்லுகிறார்கள் சஹாவாக்களோ தாபியோ இந்த மேலாஜுடைய தினத்திலே நோக்கி வைப்பதையோ நல்ல அமல்கள் செய்வது எந்தவித ஆதாரப்பூர்வமான அறிவிப்புகளும் அதற்கு இல்லை என்று குறிப்பிடுகிறார்கள் எந்த மார்க்கறிஞர் உங்களுக்கு அனுமதித்தார் எந்த

இந்த இரவுக்கென்று எந்த கண்ணியத்தையும் கொடுக்கவில்லை இந்த இரவுக்கென்று எந்த இரவு இரவு வணக்க வழிபாடையும் இன்றையும் அல்லாவுடைய தூதர் வைக்கவில்லை இந்த இரவுக்கென்று சிறப்பான விசேஷ நிகழ்ச்சிகள் எதையும் அல்லாவுடைய தூதர் அரங்கேற்றவில்லை சகாபாக்களும் அரங்கேற்றவில்லை இந்த இரவுக்காக எந்த ஒரு நோன்பையும் அல்லாவுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சல்லா வலைவசலம் அவர்கள் நோக்கவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் யாராவது நான் நோற்பேன் நன்மைதான் நான் முடிவு செய்வேன் நன்மை தீமையை எனக்கு தெரியும் எப்படி மார்க்கத்தை புரிந்து கொள்வதென்று என்று குரான் சுண்ணாவிலையில் மார்க்க கருத்துக்களை எடுத்துக்கொண்டு செயல்பட்டால் அவர்கள் அல்லாவுடைய எதிரிலே புதுமையை ஏற்படுத்தியவர்கள் அவர்கள் அல்லாஹ்

அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரும் தடுத்ததுதான் தீமை இந்த உண்மையை புரிந்து கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மார்க்கத்தில் புதிதாக நுழைக்கப்பட்ட செயல்களை விட்டு பாதுகாப்பானாக குறு ஆனையும் சுண்ணாவையும் உறுதியாக பற்றி படித்துக் கொண்டு அதற்கு அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் ரகுல் அலீன் எனக்கும் உங்களுக்கும் மருள் சிவானாக அப்போலு கோவிலியா தாவ அஸ்தகுதிருல்லாஹ் அலி வழக்கும் ஸ்டாஃபி அன்னியனுக்கும் சுலாமா அளவிக்கும் அஹ்